வெள்ளித்திரைக்கு ஈடாக இப்போது சின்ன திரையும் களமிறங்கிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் என்ன படத்தை மட்டும் தான் ரீ ரிலீஸ் பண்ணுவீங்களா, நாங்கள்லாம் சீரியலையே வந்து ரீடெலிகாஸ்ட் பண்ணுவோமே அப்படின்ற ஒரு பட்சத்தில் நைன்டிஸ் கிட்ஸோடைய ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான சீரியல் இப்போ வரைக்குமே அந்த டைட்டில் சாங்கை வச்சு பலரும் பல ரீல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் அந்த சீரியலை சொன்னாலே ஐயோ என்னுடைய ரொம்ப ஃபேவரட் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஜென்ஸ்லேருந்து லேடீஸ்லேருந்து எல்லோருடைய ஃபேவரட்டாக இருந்த ஒரு சீரியல் தான் மெட்டி ஒலி சீரியல். ஸோ இந்த சீரியலை திரும்பவும் ரீடெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. மே ஒன்றாம் தேதியிலிருந்து விகடன் யூடியூப் சேனலில் Monday to Saturday evening seven o'clock வந்து ரீடெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ ரசிகர்கள் எல்லோருக்குமே ரொம்ப ரொம்ப ஹாப்பி அப்படின்னே வந்து சொல்லலாம். என்னதான் வந்து பார்த்ததையே பார்க்குறோம் அப்படின்ட்டு வந்து தோணுனாலும் இந்த சீரியல் வந்து கண்டிப்பாக தோணாது. Because எத்தனையோ வருடங்கள் கழித்து இப்போ இதை வந்து ரீடெலிகாஸ்ட் வந்து பண்ணுறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, அது ஒவ்வொரு சீனுமே வந்து சும்மா ரசித்து ரசித்து பார்த்த காலங்கள்லாம் உண்டு. திரும்பவும் அந்த பழைய நினைவுகளுக்கு கொண்டு செல்லும் அப்படின்னு கூட சொல்லலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன, உங்களுடைய ஆதரவு எந்த அளவுக்கு கொடுப்பீங்க அப்படின்றதெல்லாம் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.